Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
திருச்சியில் 290 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படும் நூலகத்திற்கு கலைஞர் கருணாநிதி பெயருக்கு பதில் பெருந்தலைவர் காமராஜர் பெயர் சூட்டப்படும். சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு.
உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் திட்டத்தில் கட்சி பாகுபாடின்றி எம்எல்ஏக்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. தமிழக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விளக்கம்.
சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 68,000 ரூபாயை கடந்து விற்பனை. ஒரே நாளில் சவரனுக்கு 480 ரூபாய் உயர்ந்து 68,080 ரூபாய்க்கு விற்பனையாகிறது.
10 லட்சம் ரூபாய் வரை பெண்கள் பெயரில் பதிவு செய்யப்படும் அசையா சொத்துகளுக்கு 1% பதிவு கட்டணம் குறைப்பு. தமிழக பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட சலுகை அமலுக்கு வந்தது.
உத்தரப்பிரதேசத்தில் தமிழ், மலையாளம், கன்னடம் உள்ளிட்ட மொழிகள் கற்பிக்கப்படுகிறது. பிற மொழிகளால் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படுவதாக யோகி ஆதித்யநாத் விளக்கம்.
அரசியல் லாபத்திற்காக பிற மொழிகளை திமுக எதிர்ப்பதால் இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்புகள் பறிபோகின்றன. உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் மீண்டும் குற்றச்சாட்டு.
தமிழகம் முழுவதும் 40க்கும் மேற்பட்ட சுங்கச்சாவடிகளில் நள்ளிரவு முதல் கட்டண உயர்வு அமலுக்கு வந்தது. வாகனங்களுக்கு 5% முதல் 10% வரை கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது.
டாஸ்மாக் வழக்கை அமலாக்கத்துறை விசாரிக்க தடை கோரி தமிழக அரசு தொடர்ந்த வழக்கு ஏப்ரல் 8ஆம் தேதிக்கு விசாரணையை ஒத்திவைத்தது சென்னை உயர்நீதிமன்றம்.
உதகை மற்றும் கொடைக்கானல் செல்லும் சுற்றுலா வாகனங்களுக்கான இ-பாஸ் நடைமுறை அமலானது. சோதனைச் சாவடிகளில் ஆய்வு முடிந்த பிறகே மலைக்கு செல்ல போலீசார் அனுமதி.
சென்னை வடக்கு உஸ்மான் சாலையில் பணியில் இருந்த காவலர் மீது பைக்கில் சென்று மோதிய கஞ்சா போதை இளைஞர்கள் ஒருவர் கைது, தப்பியோடிய 2 பேருக்கு வலை.
சென்னையில் வணிக பயன்பாட்டு சிலிண்டர் விலை 43 ரூபாய் 50 காசுகள் குறைந்தது. 1965 ரூபாய்க்கு விற்கப்பட்டு வந்த 19 கிலோ சிலிண்டர் விலை 1921 ரூபாய் 50 காசுகளுக்கு விற்பனை.
5 நாட்கள் அரசு முறை பயணமாக சிலி அதிபர் கேப்ரியல் போரிக் இந்தியா வருகை. இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது தொடர்பாக பிரதமர் மோடியுடன் இன்று ஆலோசனை நடத்துகிறார்.
100 நாள் வேலை திட்டத்தில் தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகை தொடர்பாக விவாதிக்க வேண்டும். நாடாளுமன்ற மக்களவையில் திமுக எம்பிக்கள் குழு தலைவர் கனிமொழி சார்பில் நோட்டீஸ்.
ஜம்மு காஷ்மீரின் கத்துவா பகுதியில் 3 தீவிரவாதிகளை சுற்றி வளைத்து பிடித்த பாதுகாப்பு படையினர். கடந்த ஒரு வாரமாக நடைபெற்று வரும் மோதலில் 4 வீரர்கள், 2 தீவிரவாதிகள் உயிரிழப்பு.
ஜார்க்கண்டில் இரு சரக்கு ரயில்கள் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் ஓட்டுநர்கள் உட்பட 4 பேர் பலி. தேசிய அனல் மின் கழகத்திற்கு சொந்தமான சரக்கு ரயில்கள் தனி ரயில் பாதையில் பயணித்த போது விபத்து.
அவுரங்கசீப் என்ற இடத்தின் பெயர் சிவாஜி நகர் என மாற்றப்படுவதாக உத்தரகாண்ட் அரசு அறிவிப்பு. ஹரித்வார், டேராடூன் உள்ளிட்ட மாவட்டங்களில் உள்ள 11 இடங்களின் பெயர்களை மாற்ற திட்டம்.
நாடாளுமன்றத்தில் திருத்தப்பட்ட வக்ஃபு மசோதா நாளை தாக்கலாகிறது. விரைவில் நிறைவேற்ற மத்திய அரசு விரும்புவதாக மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு தகவல்.
கர்நாடக ஸ்டேட் வங்கியில் 13 கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கம் கொள்ளை வழக்கில் மதுரையைச் சேர்ந்தவர் கைது. கடன் கேட்ட விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டதால் 15 முறை மணி ஹெய்ஸ்ட் வெப் சீரிஸ் பார்த்து கொள்ளையடித்தது அம்பலம்.
தந்தையின் தாய்நாடான இந்தியாவிற்கு கண்டிப்பாக செல்வேன் என சுனிதா வில்லியம்ஸ் உறுதி. விண்வெளியில் இருந்து காண இந்தியா அற்புதமாக இருப்பதாகவும் கருத்து.
9 மாதங்களுக்கு பிறகு படுக்கையில் படுத்துறங்கியதாக சுனிதா வில்லியம்ஸ் மகிழ்ச்சி. பூமிக்கு திரும்பியதும் நிறைய பயிற்சியை மேற்கொண்டதாக பேட்டி.
மியான்மரில் நிலநடுக்கத்தால் உருக்குலைந்த இடங்களில் தீவிர மீட்புப் பணிகளில் ஈடுபடும் இந்தியாவின் பேரிடர் மீட்புப் படை. இடிபாடுகளில் சிக்கியிருப்பவர்களை தேடும் பணிகளும் மும்முரம்.
சபரிமலை ஐயப்பன் கோயிலில் பங்குனி ஆராட்டு விழாவுக்காக இன்று நடை திறப்பு. சித்திரை விஷு பண்டிகைக்காக வரும் 18ஆம் தேதி வரை பூஜைகள் நடைபெறும் என தேவசம் போர்டு தகவல்.
மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் 1000 புள்ளிகளுக்கு மேல் வீழ்ச்சி. ஏப்ரல் 2 முதல் இந்திய பொருட்களுக்கு கூடுதல் வரி என ட்ரம்ப் அறிவித்துள்ளதால் முதலீட்டாளர்கள் கலக்கம்.
அடுத்த ஆண்டு ஜூலையில் வெளியாகிறது ஸ்பைடர்மேன் படத்தின் 4ஆம் பாகம். ஸ்பைடர்மேன் பிராண்ட் நியூ டே என படத்திற்கு பெயரிடப்பட்டுள்ளதாகவும் அறிவிப்பு.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.